நம்முடைய அரசியல் எல்லாம் மக்களை உயர்த்துவதற்கான அரசியல். எனக்கு எல்லா கட்சியும் பிரச்சாரம் பண்றாங்க ஐயா. திமுகவுடைய பிரச்சாரத்தை பாத்தீங்கன்னா 1960 டேப் ரெக்கார்டர் மாதிரி பாடிட்டு இருக்காங்க. இது தேசிய தேர்தலே மறந்து போயிட்டாங்க. இது மோடி ஐயா தேர்தல். மக்கள் எல்லாம் தேசியத்திற்காக ஓட்டு போடுறாங்க, மக்கள் மோடிக்கு ஓட்டு போடுறாங்க, மக்கள் ஒரு வலிமையான நாடு வேணும். அதிமுக வந்து சென்னை கவுன்சில் எலெக்ஷன் மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க ரெண்டு பிரச்சாரத்தை டிவியில கேளுங்க, நீங்க தயவு செஞ்சு கேளுங்க, டிவியில கேளுங்க. அந்த பிரச்சாரம் என்பது நாட்டுக்காக பேசுறாங்களான்னு கேளுங்க. அதிமுகவுடைய பிரச்சாரம் சென்னை கவுன்சில் எலெக்ஷனை போல இருக்கு. திமுகவுடைய பிரச்சாரம் 1960 சட்டப்பேரவை எலெக்ஷனை போல இருக்கு. இரண்டு கட்சிகளுக்கும் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. மக்கள் ஏன் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம், பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் அலை அலையாக வருகின்றார்கள் என்று புரியவில்லை. ஆனால் காரணம் மக்கள் முடிவு செய்திருக்கின்றார்கள், மோடி அவர்கள் மறுபடியும் வர வேண்டும், மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக அமர வேண்டும். அதுல இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக சொல்றாங்க, எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடணும்? அதிமுக சொல்றாங்க, மேல நாங்க வரமாட்டோம், ஆனா மேல வர்றவங்களை வலியுறுத்துறதுக்காக ஓட்டு போடணும். அப்படின்னு சும்மா தக்காளி தொக்கா அவரு பால் கனகராஜனா தக்காளி தொக்கா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுகின்றார்கள், நாங்க மேல ஆட்சிக்கு வரமாட்டோம், மேல யாராச்சும் வந்தாங்கன்னா நாங்க போய் அப்படி நைஸா வலியுறுத்திட்டு வருவோம் அப்படின்னு. ஐயா, வலியுறுத்துவதற்குத்தான் பால் கனகராஜ் அவர்கள் இங்கே இருக்கின்றார். வேலையை செய்வதற்குத்தான் பால் கனகராஜ் அவர்கள் இங்கே இருக்கின்றார். சென்னை மக்கள் இன்னொரு மழை வெள்ளத்தில் சிங்கிங் சென்னையாக மாறக்கூடாது என்பதற்காகத்தான் பால் கனகராஜ் அவர்கள் இந்த களம் இறங்கியிருக்கிறார். சகோதர சகோதரிகளே, நீங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும், இது ஒரு தேசிய தேர்தல். எம்பியினுடைய வேலை முற்றிலும் வேறு. மேலே மோடி அவர்கள் வருகின்றார்கள் என்று தெரிந்த பிறகு கீழே மோடி அவர்களுடைய அன்பு தம்பி பால் கனகராஜ் அவர்கள் தான் தாமரை சின்னத்திலே நீங்கள் தேர்ந்தெடுத்து அவரை இங்கே வர வைக்க வேண்டும். ஒருவேளை கலாநிதி வீராசாமி வந்தா என்ன சொல்லுவாரு? ஒரு வேலைன்னு போய் கேட்டா என்ன சொல்லுவாரு? மேல மோடி இருக்காரு, எனக்கு மோடியை தெரியாது, அதனால நான் என்ன செய்வேன்? ஆனா இவருக்கு மோடியை தெரியும், மோடிக்கு இவரை தெரியும். மோடி அவர்களுக்கு பால் கனகராஜ தெரியும், பால் கனகராஜ் அவர்களுக்கு மோடியை தெரியும். அதனால் சகோதர சகோதரிகளே, இந்த முறை அந்த தவறை செய்யக்கூடாது. இது தேசிய தேர்தல், மோடி அவர்களுக்கான தேர்தல், நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக தேர்தல். அதனால் பால் கனகராஜ் அவர்களுக்கு நாம் வாய்ப்பு கொடுக்கணும்.